ஸ்ரீமதி ராமானுஜாய நமக. திருப்பாவையில் நம்ம ஆண்டாளம்மா முதல் பாசுரத்தில் பகவானை குறித்து ஒரு நோன்பு செய்யணும். அதாவது பகவானை குறித்து தொண்டு செய்யறதுக்கு நேரம் காலம்லாம் பார்க்க தேவையில்லை, நம்ம என்னைக்கு செய்கிறோமோ அன்னைக்கே ஒரு நல்ல நாள்னு சொன்ன ஆண்டாளம்மா இப்போ ரெண்டாவது பாசுரத்தில் இந்த நோன்பை கடைப்பிடிக்கணும்னா என்னென்ன செய்யணும் என்னென்ன செய்யக்கூடாது அப்படின்ற விதிமுறைகள் பற்றிலாம் நமக்கு எடுத்து சொல்கிறாங்க. அதில் ரொம்ப ஆச்சரியமான விஷயம் நீங்கள் முதல்ல பார்த்தீங்கன்னா, வையத்து வாழ்வீர்கள்னு இந்த உலகத்தில் இருக்கிற எல்லாருக்கும் சேர்த்து சொல்கிறாங்க ஆண்டாளம்மா. குறிப்பிட்டு பக்தர்களுக்கு மட்டும்தான் இவங்களுக்கு மட்டும்தானே இந்த பிரிச்சே பார்க்காம வையத்து வாழ்வீர்கள் உலகத்தில் இருக்கிற, ஏன்னா என்னைக்கு வந்து கிருஷ்ணர் வந்து இந்த பூமியில பிறந்தாச்சோ அப்பவே எல்லாருக்குமே நல்ல காலம்தான் அப்படின்ற மாதிரி வையத்து வாழ்வீர்கள் நாமும் நம் பாவைக்கு செய்யும் கிரிசைகள் கேளீரோ. இந்த பாவை நோன்பு நம்ம இருக்க போகிறோம் இல்லையா, அதுக்கு என்னெல்லாம் நம்ம கடைப்பிடிக்கணும் கூடாதுன்னு கேட்டுக்கோங்க விதிமுறைகளை. பாற்கடலுள் பையத்துயின்ற பரமனடி பாடி, முதல்ல என்ன, பகவானை குறித்து தானே நம்ம அந்த நோன்பே செய்கிறோம். அப்போ அந்த பாற்கடலில் படுத்துட்டு இருக்கக்கூடிய அந்த புருஷோத்தமனுடைய அவருடைய அடிபணிவோம் அப்படின்னு ஆண்டாளம்மா சொல்கிறாங்க. அடுத்து நெய்யுண்ணோம் பால் உண்ணோம், நெய் பால் அது போன்ற சுகம் கொடுக்கும் அந்த வஸ்துக்கள், போகிய வஸ்துக்கள் அப்படின்னு சொல்லுவாங்க, அந்த விஷயங்களெல்லாம் தவிர்க்கலாம் அப்படின்னு சொல்லிட்டு நாட்காலே நீராடி, எப்போதும் போல விடியற் காலையில எழுந்து குளியல் இருக்கட்டும். மையிட்டெழுதோம் மலரிட்டு நாம் முடியும், அதே போல அழகு சாதனங்களான அந்த மை புஷ்பம் இதெல்லாம் வந்து வேண்டாம் தவிர்க்கலாம் அப்படின்னு சொல்றாங்க. எதுக்காக இதெல்லாம் தவிர்க்கணும், ஏன் இது சாதாரணமாக வந்து தினமுமே எல்லாரும் வந்து செய்யக்கூடிய விஷயங்கள் தானே அப்படின்னா, இந்த முப்பது நாள் நோன்பு இருக்கிறதுக்காக நமக்கு போகியம் சுகம் கொடுக்கக்கூடிய அந்த விஷயங்கள் அழகு சாதனங்கள் அதெல்லாம் வந்து நம்ம கம்மி பண்ணிக்கிறோம், சுருக்கிக்கிறோம். ஏன்னா இதுவே ஒரு விதமான தபஸ் தான். தபஸ்னாலே வந்து நம்ம காட்டுக்கு போய் ரிஷிகள் போல கண்ணை மூடிட்டு காலை மடக்கி செய்யணும்னு அவசியம் இல்லை. நம்ம இருக்கிற இடத்துல இருந்தே நமக்கு சுகம் கொடுக்கக்கூடிய அந்த விஷயங்கள், இந்த அழகு சாதனங்கள் இதெல்லாம் சுருக்கி நம்ம வாழ பழகிக்கிட்டாலே அதுவே ஒரு விதமான தபஸ் அப்படின்றத தான் வந்து ஆண்டாளம்மா இது மூலமா அழகா எடுத்து சொல்றாங்க. அடுத்து செய்யாதன செய்யும். என்ன செய்யாதன செய்யும் அப்படின்னா, எப்போதும் நமக்கு காட்டிய வழி பார்த்தீங்கன்னா நம்ம முன்னோர்கள் காட்டிய வழி தாங்க. அதனால முன்னோர்கள் செய்யாததை நீங்களும் செய்யாதீங்க அப்படின்னு சொல்றாங்க. தீக்குறளை சென்றோதும், அதே போல மற்றவங்களை பத்தி தப்பாவோ இல்லை மற்றவங்களுக்கு துன்புறுத்துற மாதிரியோ வார்த்தைகள் வந்து கண்டிப்பாக பேச வேண்டாம். ஐயமும் பிச்சையும், அதாவது ஐயமும் பிச்சையும் அப்படின்னா வந்து கடமையாக கொடுக்க வேண்டிய விஷயங்கள். அதாவது இப்போ பார்த்தீங்கன்னா பிச்சை அப்படின்னா இந்த இடத்துல தானம் தர்மம் அப்படின்லாம் சொல்லுவாங்க இல்லையா, அது வந்து கை காட்டி ஆந்தனையும் கை காட்டி நம்ம பெரியோர்கள் வந்து நமக்காக வழி வழியாக அதை கை காமிச்சு கொடுத்துருக்காங்க. இது போல நல்ல விஷயங்கள் எல்லாம் அதெல்லாம் செஞ்சு உய்யுமாறு எண்ணி உகந்தேலோர் எம்பாவாய். இதெல்லாம் எதுக்கு, நம்ம இந்த உலகத்துல இருக்கும்போது நமக்கு ஒரு நல்ல வாழ்க்கையா வந்து நம்ம இதை வாழணும், வாழ்ந்து பகவான் கிட்ட போய் சேரணுன்றதுக்காக நம்ம முன்னோர்கள் காமிச்சு கொடுத்த வழியை நீ நல்லா மனசுக்கு பிடிச்ச மாதிரி செஞ்சு உஜ்ஜீவனம் அடையணும் அப்படின்றதுக்காக ஆண்டாளம்மா இந்த ரெண்டாவது பாசுரத்தில் நம்ம என்னெல்லாம் செய்யணும் என்னெல்லாம் செய்யக்கூடாதுன்னு ரொம்ப எளிமையாக நமக்காக எடுத்து சொல்லியிருக்காங்க. ஆண்டாள் திருவடிகளே சரணம்.